மக்களை ஏமாத்தி எச்ச பொழப்பு பொழைக்கிற இந்த பாண்டியனை எல்லாம் முச்சந்தில நிக்க வச்சு சவுக்காலேயே வெளுக்கணும். எவங்கிட்டையாவது காசை வாங்கி தின்னுட்டு வயித்தை கழுவிக்கிட்டு வாய்க்கு வந்ததையெல்லாம் வரலாறுன்னு பேசிக்கிட்டு தெரியுது. முதல்ல இவன் பேசுறதை பார்த்துட்டு வாங்களா.
இலங்கையிலிருந்து போன் வருது, சேட்டலைட் போன் வருது, டாக்டர் ராமதாஸ். அப்ப வந்து வேல்முருகன் கூட இருக்காரு. கெஞ்சறாங்க.
இனத்தின் விடுதலை விட தன் மகனின் பதவி பெருசா சார்?
நினைத்து பெருமைப்பட வேண்டும். அங்கானூர் ஆண்மகன், விடுதலை சிறுத்தை தலைவர் திருமாவளவன், அங்கனூர் தங்கம்.
அங்கனூர் தங்கம்.
இந்த பேச்சை பார்த்துட்டும் எப்படி ஒருத்தனால அமைதியா இருக்க முடியும்? எப்படி அப்பட்டமான ஒரு கடைஞ்செடுத்த பொய்ய தமிழக மக்களை முட்டாள் நினைச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு நிக்கிறான். என் தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்காக மத்திய அமைச்சர் பதவியை தூக்கி எறிஞ்சிட்டு வந்தவரை பசுமநாயகர் அண்ணன் anbumani ramadoss அவர்களை பதவிக்காக இவன் பேசுறானே, இதை பார்த்துட்டு எப்படி என்னால பொறுமையா இருக்க முடியும்? ஈழத்து மக்களுக்கு துரோகம் செஞ்சுக்கிட்டு ரத்த கரை படிஞ்ச காங்கிரஸ் கட்சியோட கூட்டாளியாக இருந்து கைகோத்துக்கிட்ட திருமாவளவன அங்கானூர் தங்கன்னு ஒருத்தன் சொல்றான், இன்னொருத்தன் அங்கானூர் சிங்கன்னு சொல்லி சிலாகிக்கிறானே, இது எல்லாம் தமிழர்கள் மன்னிப்பாங்களா? அந்த ஒன்றரை லட்சம் ஆன்மா மன்னிக்குமா? ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு என்ன நடந்துச்சு? ஏன் எல்லாரும் மக்கள் மறந்துடுவாங்களா? இன்னைக்கும் ஓட்டு போட்டவன் உயிரோட தானே இருக்கிறான். அன்னைக்கு மாணவர் போராட்டத்துல கலந்துகிட்டவன் இன்னும் உயிரோட தானே இருக்கிறான். அவன் எல்லாம் பார்த்துட்டு உன் மூஞ்ச காரி துப்ப மாட்டான்னு கூட உனக்கு அச்சம் இல்லையா? ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில இடம்பெற்றிருந்த பாட்டாளி மக்கள் கட்சி அன்றைக்கு மிகச் சிறப்பாக அத்தனை பெரும் தலைவர்களாக பாராட்டு பெற்ற பசுமநாயகர் அண்ணன் anbumani ramadoss அவர்கள், மத்திய அமைச்சராக இருந்து பல சாதனைகள் செய்த anbumani ramadoss அவர்கள், என் தொப்புள் கொடி தமிழ் உறவுகள் கொன்று குவிக்கப்படுகிறார்கள், அதற்கு காங்கிரஸ் கட்சி துணை புரிகிறதுன்னு கூட்டணியை விட்டு வெளியில வந்தாரு. கபில் சிபல்ல இருந்து குலாம் நபி ஆசாத்துல இருந்து அத்தனை பேரும் மீண்டும் காங்கிரஸ் கட்சி தான் ஆட்சிக்கு வரப்போகுது, நீங்க இந்த கூட்டணியில இடம்பெற்றிருந்தால் உங்க கட்சிக்கு நான்கு இல்ல ஐந்து அமைச்சர் பதவி வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்குன்னு சொன்ன போதும் கூட என் தொப்புள் கொடி தமிழ் உறவுகளின் பிணத்தின் மீது பதவியேற்க முடியாது என்று அத்தனை பேரையும் திருப்பி அனுப்பிச்ச எங்கள் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களை பார்த்து இவன் இப்படி பேசுறானே, இதெல்லாம் பார்த்துட்டு எங்களால எப்படி பொறுத்துக்கிட்டு இருக்க முடியும்? இதெல்லாம் பார்த்துட்டு எப்படி பொறுத்துக்கிட்டு இருக்க முடியும்? இன்னைக்கு நேத்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு ஈழத் தமிழர்களை பற்றியோ க பிரபாகரன் ஐயா அவர்களை பற்றியோ பேசுறாரே கைதுன்னு சொன்ன போது கூட பிரபாகரன் என்னுடைய சகோதரன், ஈழத் தமிழ் உறவுகள் என் தொப்புள் கொடி உறவுகள், அவர்களுக்காக நான் களத்துல இறங்குவேன்னு எந்த சமரசமும் இன்றி பத்து லட்சம் இளைஞர்களை ஒன்று திரட்டினவரே எங்கள் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள்.
உலகெங்கும் வாழக்கூடிய பன்னிரண்டு கோடி தமிழ் மக்களுக்கும் அது தெரியும், ஈழத்து மக்களுக்கு அது புரியும். ஆனா இன்னைக்கு இப்படி புலிகிட்டு திரிகிறானே பாண்டியன், ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு என்ன நடந்துச்சு? அன்னைக்கு போராட்ட காலத்துல, மாணவர் போராட்டத்துல என்னுடைய கல்லூரியில் நான் சஸ்பெண்டே செய்யப்பட்டேன். தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரியிலையும் அருகாமையில் இருக்கக்கூடிய அரசு கல்லூரியிலையும் மாணவர்களை வகுப்பு புறக்கணிப்பு போராட்டத்திற்காக அழைச்சன நான் படித்த பொறியியல் கல்லூரியில என்னை பதினஞ்சு நாள் சஸ்பெண்டே பண்ண வச்சாங்க. அந்த அளவிற்கு பாட்டாளி மக்கள் கட்சியினர் மாணவர் போராட்டத்துல களத்துல இறங்கினாங்க. அன்னைக்கு வகுப்பு புறக்கணிப்பு போராட்டத்துல முன்னின்று நடத்தியதே பாட்டாளிகள். ஆனால் தமிழின துரோகிகள் பலரும் ரத்தக்கரை படிஞ்ச காங்கிரஸ் கட்சியோடு பதவி வெறி பிடிச்சு பதவி பகுமானத்துக்காக கைகோத்துக்கிட்டவங்க உங்களுக்கு இன்னைக்கு பெருமையா போறத போயிடுறாங்க. அவங்கள சிலாகிக்கிறீங்க. அவங்கள காப்பாத்துனாங்க, அவங்கள காப்பாத்துனாங்க. அன்னைக்கு காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வச்சது யார்? அன்னைக்கு காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வச்சு தேர்தலை சந்தித்து பதவி பகுமானத்தை அனுபவிச்ச திருமாவளவன் அவர்களை நீங்கள் தமிழர்களுக்கான தலைவர்னு சொல்வீங்களா? இதெல்லாம் எவ்வளவு பெரிய அநியாயம். அந்த ஒன்றரை லட்சம் ஆன்மா மன்னிக்குமா? தமிழன் கொத்து கொத்தா கொன்னு குவிக்கப்பட்டு இருந்த போது காங்கிரஸ் கட்சியோடும் திமுக கட்சியோடும் சேர்ந்து ராஜபக்சேவோடு கைகோர்த்து கொண்டவரை இன்னைக்கு நீங்க தியாகின்னுவீங்க, தமிழருடைய தலைவர். நாங்கெல்லாம் என்ன முட்டாளா? அதான் உங்க வண்டவாளம் தெரியுது. என் அப்பன் குதிரைக்குள்ளார இல்லைன்றது மாதிரி இவரு யார்? இவரு பாண்டியன், பிழைப்புவாதி பாண்டியன். அங்கானூர், அதுவும் அங்கானூர் தங்கன்னு சொல்றாரு. உடனே அவரு அங்கானூர் நெறியாளராம், அவரு நெறியாளர் சொல்றாரு அங்கானூர் சிங்கம்னு. இதெல்லாம் என்ன கூட்டு களவாணித்தனமா? தமிழன் அடி முட்டாளே, என்ன நடந்தாலும் நடந்ததையெல்லாம் மறைச்சுக்கிட்டு இவனை ஏமாத்துறலாம்னு நினைக்கிறதா? ஏமாத்துறலாம் நினைக்கிறதா? அன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியும் காங்கிரஸ் கட்சியை கைவிட்டு வெளியில வரலன்னா அன்னைக்கு ஈழ தமிழ் உறவுகள் காரி துப்பி இருப்பானுங்க. தமிழ்நாட்டுல இருக்க கட்சி மேல, தமிழ்நாட்டுல இருக்க கட்சி மேல காரி துப்பி இருப்பாங்க. அன்னைக்கு ஈழ தமிழ் உறவுகளுக்காக ஒரே ஒரு கட்சி ஆதரவாக காங்கிரஸ் கட்சியிடமிருந்து வெளியேறி வந்து வெளியேறி வந்து காங்கிரஸ் கட்சிக்கு பாடம் புகட்டுச்சுன்னா அது பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் தானே, அது பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் தானே. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒத்த சீட்டுக்கு முக்கோ முக்கன்னு முக்கிட்டு இருந்த திருமாவளவன் பதவி பகுமானத்துக்காக காங்கிரஸ் கட்சி எத்தனை பேரை கொன்று குவிச்சிருந்தாலும் பரவாயில்ல, அதற்கு காரணமாக இருந்திருந்தாலும் பரவாயில்ல, ஈழத்தமிழன் எப்படி கேட்டு கேடு கட்டு போனாலும் நம்மளுக்கு பரவாயில்ல, எப்படி செத்தொழிஞ்சு போனாலும் பரவாயில்ல, நமக்கு பாராளுமன்ற உறுப்பினர் ஆயிடணும்னு போனவரை இவனுங்க தியாகின்றானுங்க.
இவனை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுன்றானுங்க. ஆனா ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்த பாமக உலக நாட்டுக்கு அத்தனை தலைவர்களாலும் பாராட்டப்பட்ட Anbumani ramadoss அவர்கள், நீ திரும்பி எனக்கு உச்சாணி கொம்பல இதை விட மிகப்பெரிய பதவிகள் கொடுத்தாலும் என் தமிழ் உறவுகளோட பிணத்தின் மேலேயா நான் பதவி ஏற்க முடியும்னு தூக்கி வேற எரிஞ்சிட்டு வந்த தன்னலமற்ற ஒரு தலைவரை நீங்க துரோகி நீங்க முத்திர குத்த பாக்குறீங்கன்னா உங்களை மாதிரியான இன துரோகிகளை, உங்களை மாதிரியான கேடு கட்டவனங்களை இந்த பூமியில வேற எவனையாவது பார்க்க முடியுமா? இந்த பூமியில வேற எவனையாவது பார்க்க முடியுமா? இதுல வேற இவன் தமிழா தமிழா பாண்டியனா, அவெல்லாம் தகுதி இருக்கா? தமிழ்ன்ற வார்த்தையை உனக்கு பேரோட இணைக்கிறதுக்கு உனக்கு தகுதி இருக்கா? தமிழ்நாட்டுல நடமாடுறதுக்கு உனக்கு தகுதி இருக்கா? தமிழ்நாட்டுல நடமாடுறதுக்கு உனக்கு தகுதி இருக்கா? அதை நெறியாளர் ஒருத்தன் கேட்கறான், மே பதினேழு இயக்கம் கொண்டாட்டத்திற்காகவோ நினைவேந்தலுக்காகவோ அனுசரிக்கப்படுதுன்னு. அப்ப மே பதினேழு என்கின்ற நாள் எதற்காக அனுசரிக்கப்படுதுன்றதே உனக்கு தெரியல. மே பதினேழு எதற்காக அனுசரிக்கப்படுதுன்னே தெரியல. ஒன்றரை லட்சம் தமிழன் இன்னைக்கு கொன்று குவிக்கப்பட்டான், அது உனக்கு கொண்டாட்டமா? அது உனக்கு கொண்டாட்டம். இந்த லட்சணத்துல நீ நெறியாளரு, ஒண்ணுமே தெரியாத புழுத்தி பாண்டிய உனக்கு பேட்டி கொடுக்குறவன் பேட்டி கொடுக்குறவன். கொஞ்சமாவது உண்மையை பேசுங்கடா, வயசான காலத்துல உண்மையை பேசி கத்துக்குங்கடா. தமிழா தமிழா பாண்டியனுக்கு சே எனக்கு அதே வருது. இந்த தருதல பாண்டியனுக்கு இன்னைக்கு ஒரே ஒரு போட்டி தான், அது பயில்வான் ரங்கநாதன். பயில்வான் ரங்கநாதன் மாதிரி எப்படி கிசு கிசு பேசி காலத்தை கழிக்கலான்னு ஒரு பக்கம் போறியே, அதை மட்டும் பார்த்துட்டு திரிஞ்சிட்டு இருந்துக்க. அதை விட்டுட்டு எதையாவது அரசியலை இல்லையான வரலாற்றை திரிச்சு பேசி எதையாவது இங்க கலகத்தை செய்யலான்னு நினைச்சா தமிழ எல்லா நேரமும் எல்லா நேரமும் எல்லாத்தையும் காதல வாங்கிட்டு பொத்திக்கிட்டே போக மாட்டான். அதுவும் எங்கள் தொப்புள் கொடி உறவுகள் கொன்று குவிக்கப்பட்ட சம்பவத்தையே நீ திருச்சி பேசுறன்னா உன்ன மாதிரியான தருதலைகளை திரும்பி பார்த்தாலே உன்னையெல்லாம் சவுக்காலே வெளுக்கணும்னு நினைப்பான், உன்னையெல்லாம் சவுக்காலே வெளுக்கணும்னு நினைப்பான். இப்படியான ஒரு கேடுகட்ட ஜென்மனியா இருப்பேன்னு நான் சத்தியமா நினைக்கிறேன். இப்பேற்பட்ட கேடுகட்ட ஜென்மமான உன்னையெல்லாம் பத்தி பேசுறது எனக்கு நான் கூசுது, உன்னை பத்தி எல்லாம் பேசுறது எனக்கு நான் கூசுது. இனிமேட்டாவது திருந்தி வாழப்பாரு மிச்சம் இருக்கிற காலத்தையாவது.